பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
விளவங்கோடுக்கு மட்டும்தான் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கா? திருக்கோவிலூருக்கும் ஷெட்யூல்ல வந்த மாதிரி?
No, அது நீங்க நோட் பண்ணிருப்பீங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல விரிவான்கோடு தான் சொல்லியிருந்தாங்க. பிரஸ் நோட்ல அது அனெக்ஷர்ல அது கரெக்டா இருந்தது. பிரஸ் நோட்ல ஒரு அனெக்ஷர் இருந்தது, அதுலயும் கரெக்டா இருந்தது. நோட்ல மட்டும் இப்போ மாத்தி அது கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்து பொன்முடி சார், சார் பொன்முடி அப்ப எம்எல்ஏவா தொடர்றாரு.
ஒன்லி விரிவான். ஆமா, இப்போ பை எலெக்ஷன் அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை.
எம்எல்ஏ அவரே கண்டினியூ ஆகிறாரு, பொன்முடியே கண்டினியூ ஆகிறாரு. இதுதான் சார் என்ன அசம்பிளி நோட்டிபிகேஷன்.
ஆமா, அதான் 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 அதான்.
சார்,
சார், ஏப்ரல் 19ஆம் தேதி அந்த தேர்தல் வாக்காளர் பேர் வந்து சேர்க்கலாம். நீங்க அதுக்கு ஏதாவது டைம் லிமிட் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்? என்ன டேட் வரைக்கும்
ஆமா, 10 days before the last date of nomination.
Sir, இப்ப இந்த இஃப்தார் நோன்புகள் காலகட்டம், இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டம், இந்த மாலை நேரங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அதில் கலந்துப்பாங்க. அதற்கான ஏதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அதற்கு அமல் அதுல இருக்குமா? இல்ல அங்க கலந்துக்கிட்டு ஏதாவது பரிசு பொருட்கள் வழங்கக்கூடாதா? இல்ல அந்த மாதிரி என்னென்ன இருக்கு சார் அதுல?
அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் நமக்கு அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. அது அத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்கிறோம். மதம், வேற அது மாதிரி ரிலீஜன், காஸ்ட் இந்த பேசிஸ்ல நம்ம வாக்காளர்கிட்ட ஓட்டு கேட்க கூடாது. அது ரொம்ப கிளியரா இருக்குது.
கலந்து கொள்ளலாம்.
ஸோ அது மாதிரி நம்ம இது பண்ணலாம்.
இல்ல
பப்ளிக் ஃபங்க்ஷன் இல்லை, ஃபங்க்ஷன் இதெல்லாம் இது எல்லாம் பண்றதுக்கு அதுல ஒன்றும் இது இல்லை. பட் அது வச்சுட்டு ஓட் வாங்குறதுக்கு அது பண்றதுக்கு அது பிரச்சாரம் பண்ணா அதுக்கு தடை இருக்கிறது. அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கு.
கலந்து கொள்ளலாமா சார்? அதுல பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸ் கலந்துக்கலாமா அந்த ஃபங்க்ஷன்ல?
கலந்துக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒன்றும் தடை இருக்கிற மாதிரி நமக்கு is there any restriction for that?
Sir, deep fake WhatsApp social media இப்போ வந்திருக்கு. டீப் ஃபேக்னு சொல்லிட்டு நிறைய வந்துருச்சு. அதுக்கு ஏதாவது அமெண்ட்மெண்ட் இருக்கா சார்? எம்சிசில சோசியல் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, டீப் ஃபேக் சோசியல் மீடியால வேற ஏதாவது இது இருந்தால் கூட அதுக்கு சப்போஸ் எனி பார்ட்டி நம்ம எலெக்ஷன் கமிஷன் கிட்ட அது ரிப்போர்ட் கொடுத்தா அதுக்கு ரெண்டு வகையான நமக்கு ஃபாலோ அப் இருக்கும். ஒன், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதுக்கு சட்டம் இருக்கிறது. So they can give one take down order. அதை அவங்க விசாரித்து அது கரெக்டாக இருந்தால் அது டேக் டவுன் ஆர்டர் கொடுக்கலாம்.
சார்? இந்த
ரெண்டாவது, சட்டத்தில் ஐபிசியில் வேறு வேறு திங்ஸ் எல்லாம் கூட இருக்கு, ஃபர்ஜரி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, அதுலேயும் ஆக்ஷன் எடுக்கலாம். மூன்றாவது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலே நேரில் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அதில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்தந்த சோசியல் மீடியா சப்போஸ் Facebook இல்லைன்னா யூடியூப் யாரில் அது கேரி பண்ணிருக்கலாங்களோ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு as per the instructions of the as per the existing acts of the government அதெல்லாம் நடவடிக்கை.
சார், இந்த 85 வயசுக்கு மேல சார், 85 வயசுக்கு மேல
சார், அந்த வாக்காளருக்கு 10 டேஸ் பிஃபோர் சொன்னீங்களா சார்?
ஆமாம், நாமினேஷனுக்கு 10 டேஸ்க்கு முன்னாடி இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம
நாமினேஷன். ஸோ இப்போ பண்ண முடியாது அப்போ.
20th தான் இப்போ பண்ண முடியுமா?
இல்லை, இப்போ கண்டினியூஸ் அப்டேஷன் போயிட்டே இருக்கு.
மார்ச் 20th நமக்கு ஆரம்பிக்குது.
இன்னொன்னு நான் ரெண்டே சொன்னேன். நம்ம எலக்ட்ரல் ரோல்ல பேர் சேர்க்கறதுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் நாமினேஷனோட 10 நாள் முன்னாடி வரைக்கும் அப்ளிகேஷன் நம்ம கொடுக்கலாம். அது நாங்கள் கன்சிடரேஷன் ஜோன்ல அது வாக்காளர் பட்டியலில் நம்ம சேர்க்கறதுக்கு முயற்சி செய்வோம். அதுக்கப்புறம் ஃபார்ம்ஸ் வந்தால் அது நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். பட் அப்போ டைம் இருக்காது அதை இன்க்ளூட் பண்ணுறதுக்கு. நான் இன்னொரு இது சொன்னேன், ஊனமற்றவர்கள் முதியோர்களுக்கு என்ன சொன்னேன்னாக்க, அவங்க இப்போ ஃபார்ம் 12Dல எனக்கு ஒரு வீட்டிலே ஓட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் வேணும் சொல்லிட்டு ஃபார்ம் 12Dல அவங்க இது கொடுக்கலாம். அதுக்கு இப்போ என்ன இருக்குன்னாக்க 5 days after the date of notification அதில் அது வரைக்கும் இருக்கு. ஓகே, டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் நமக்கு 20ஆம் தேதி. அதுக்கு அடுத்த 5 நாள் வரைக்கும் அவங்க அந்த ஃபார்ம் டி பிஎல்ஓஸ் எல்லாம் வீடு வீடாக போவாங்க. அவங்க கையில கொடுத்தா அவங்க அது நம்ம இதெல்லாம் கொடுப்போம்.
சார், இந்த தேர்தலுக்காக எம்சிசியில் ஏதோ அமெண்ட்மெண்ட் எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா? புதுசாக ஏதோ இன்க்ளூஷன் வந்திருக்கா?
எக்ஸிஸ்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான்.
ஏற்கனவே இருக்குது.
எக்ஸிஸ்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்போ வேற ஏதாவது சேஞ்சஸ் பண்ணா அது எலெக்ஷன் கமிஷன்
அது இனிதான் தனி.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகம் முழுவதும் தற்போது வரை எவ்வளவு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க?
இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
துணை ராணுவ படையினர், பறக்கும் படையினர் சேர்த்து.
இல்லை, இப்போ இனிமேல் தான் அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக சிஏபிஎஃப் எல்லாம் வருவாங்க. இதுவரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் நமக்கு 25 சிஏபிஎஃப் ஃபோர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் நார்மல் ஒர்க்கில் இருப்பாங்க. எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷன் ஓட்டிங் அன்னைக்கு அதுக்கு வேறு நம்ம கணக்கில் இருக்கிறது. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ல எப்படி சொல்லியிருக்காங்களோ, ஒரு போலிங் பூத்ல எவ்வளோ இருக்கணும், எங்கே எவ்வளோ இருக்கணும், அதெல்லாம் கிளியர் கட்டாக நமக்கு இருக்கு. அதே மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம்.
இந்த டிஜிட்டலா வாக்காளருக்கு பணம் கொடுக்கறதெல்லாம் கண்காணிக்கிற இந்த முறை நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம்? இப்போ டிஜிட்டலி ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க எல்லாம்.
அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன்ல அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஏஜென்சிஸ், பேங்கிங் ஏஜென்சிஸ் எல்லாம் கூட லெட்டர்ஸ் எல்லாம் எழுதிருக்காங்க. அதெல்லாம் அவங்க கண்காணிப்பு பண்ணுவாங்க. ஸோ அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஏதோ அன்யூஷுவலாக ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தால் அது சம்மந்தமாக நமக்கு.
போன.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.